மச்சானா பாத்தீங்களா? ஏன் மச்சான ஏன் மச்சான பாத்தீங்களா? அந்த மல்லாட்ட கொல்லியில அவரக்க கொஞ்சம் புறக்க கொஞ்சம் பார்த்தால சொல்லிடுங்கோ. ஏன் மச்சான பார்த்தால சொல்லிடுங்கோ.
வரீங்க, வரீங்க, வரீங்க.
மாமா சின்ன தம்பி, மாமா சின்ன தம்பி,
ஹாய். ஐயோ ஐயோ,
மாமா ஒண்ணு கூட மறிச்சிட்டான்.
இல்ல இல்ல, என்ன அடிக்கலையா?
மாமா நீ தான் தாமரை வாங்கன்னு வந்துட்டு இந்த ஊருக்கு உன் மூலியமா தான் வந்தது.
ஆமா. ஆ, இல்ல என்ன அடிக்கல.
ஒண்ணு அடிச்சிட்டான். என்னோட பையன் ஒண்ணு அடிச்சிட்டானா?
ஆ, நல்லா இருக்கட்டும்.
அடிச்சிட்டானா?
ஆ
என் மௌனம் அவனு விட்டு ஏய் ஏய் ஏய்
ஆ ஆ.
கூட்டி
ஆத்தூருக்கு தப்பா, ஆத்தூருக்கு தப்பா, பாக்கு வாங்கி வித விதச்ச நாட்ட புடுங்கி நட்டு போடு செல்லக்கண்ணு, நன்னைய ஏத்த புடுங்கி ஏத்தி விடு செல்லக்கண்ணு குஞ்சு. மணப்பாற மாடு கட்டி மாய வர ஏறு பூட்டி காட்டி உலக போடு செல்லக்கண்ணு, பணத்தை போட்டு பாடுபடி செல்லக்கண்ணு. பொதிகையத்து வண்டியில பொள்ளாச்சி சந்தையில, பொள்ளாச்சி சந்தையில, பொதிகையத்து வண்டியில பொள்ளாச்சி சந்தையில நகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு பணத்தை வித்து போட்டு பாடு பாடு. பொதிகையத்து வண்டியில பொள்ளாச்சி சந்தையில, பொதிகையத்து வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு பணத்தை வித்து போட்டு பாடு பாடு செல்லக்கண்ணு. அந்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா, அந்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா, அம்மா கையில கொடுத்து விடு செல்லக்கண்ணு.
டேய் யாரையா என் மந்திரி?
ஏய்
என்னடா ஓஹோ, என்ன ஓஹோ,
ஆ முதல் முதல் முதல்
ஓடி இப்படி, ஓடி இப்படி, ஓடி இப்படி.
என்னடா இது?
வாடிங்க.
அங்கிருந்து வந்தா கரகரன்னு சுத்தினா எவன் சாண்டா குறைச்ச பையன் தெரியலடா பையன்.
ஆ டேய் அங்க வாடிங்க.
அங்கிருந்து வந்து அடிக்கிறானே என்ன?
அதை அடிக்கிறானே தாண்டி தேவடியா சூத்த காட்டுறது எம்மா ஒரு போதமா காட்டுறா பாரியாவ.
ஆ ஓ
ஆ ஆ இப்படி அடி சூத்த காட்டு. ஆ ஏய்
ஓ
ஏண்டி உனக்கு வலிக்குது?
ஆ எனக்கா?
உனக்கு உனக்கு வலிக்காது?
எனக்கு வலிக்காது. ஏன் வலிக்காது?
அஞ்சு பாவடை கட்டி வந்துருக்க உள்ளார, உனக்கு எப்படி வலிக்கும்? தேவடியா போடியா.
டேய் யாரையா என் தனையா?
உம்மா சனியா.
யாரம்மா சனா? யாரம்மா சனா?
நல்லா இருக்க மாட்டேன்.
யாரம்மா சனா? போடா அப்படி.
தண்ணி குடிக்கிறியா?
யாரம்மா சனா? யாரம்மா சனா?
மூடியா மூடி
முன்னாடி போனாலும் வலிக்குது, பின்னாடி வந்தாலும் வலிக்குது.
போடா அப்படி. ஏய் என்ன நாயா நானு?
நான் என்னங்கப்பா இல்லடா இல்லடா
நாங்க நாயா? நாங்க நாயா? நாங்க நாயா? நாயா நாங்க?
ஆட போடாங்க சிரிக்க.
ஓய் வாடா பாலா, வாடா வாடா.
ஏய் பாலா
எப்பா பாப்பா, எப்பா வாப்பா, வா வாப்பா வாப்பா.
ஓ இப்பதான் பெத்த அப்பனை வந்து பாப்பான்னு கூப்பிடுறான்.
சரி வாப்பா வாப்பா. பாசமா வாப்பா. அம்மாட்ட போய் சொல்ல மாட்டான். மாமா வா மாமா.
அம்மா தர
கண்ணடி செருப்பு
வந்து பாரு.
டேய் பாரு.
ஏய் அதை விடு இதை புரிய பாத்தியா?
டேய் அதை விட்டுடா. எதை பிடிக்கணும்?
இந்த மட்டும் பிடிக்காத.
ஐயா சரி கோடிப்பா
போடா அப்படி.
அடிதாங்கி.
போடா அப்படி.
போறானா போயிட்டு வரேன். என்னடா
யாரா என்னடா? யாரு என்ன?
எதுக்கு அடி வாங்கி எதுக்குடா அடி வாங்கி கிடக்குற?
ஓயப்பா
நான் அங்க இருந்து டாடா ஐஸ்ல வரும்போதே சொல்றேன், நான் விழுப்புரம் விழுப்புரம் வந்து சொல்றேன், எப்பாப்பா நம்ம புதுசா போறோம் மறைமலை நகருக்கு, நான் போய் கெட்டிக்காரன் ஆடுறேன், நீ பொண்ணா சாடுறான்னு சொன்னேன் கேட்டியா? கிடுக்குன்னு ஓடுறாங்க வேஷம் கட்டுற ரூமுக்கு. மூணு கிண்ணத்துல இருக்கிற பவுடர் எல்லாம் பட்டுன்னு மூஞ்சில பூசுனா நான் அந்த கெட்டிக்காரன் வந்து நிக்கிறேன். எதுக்கு வர?
ஆமா, அது எம்எல்ஏ பதவி கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு நான் மூஞ்சில் புடிச்சு வந்து இப்போ வந்தேன்ப்பா. போடி தேவடு, பச்சை தேவடு, என் குடும்பத்தை ஆயிடுச்சு தேவடு.
அப்பா அப்பா காபி சாப்பிட்டீங்களாப்பா?
ஒரு சின்ன காப்பி என்கிட்ட வரலாமா?
டேய் வாலே, அது போனால் போகட்டும்.
ஏய் ஆ டேய், வெறி பிடிச்ச கம்மியாச்சு, பொறுமையா பேச.
டேய் யாரா வெறி பிடிச்ச கம்யூனிட்டி?
என்னடா
யார்
என்னடா பொறுமையா பேசாங்க, வேய் வேய்ன்னு பேசுறேன். நம்ம பேர் உட்காந்துக்கிறாங்க, அவன் காதுல கேட்காத வேய் வேய்ன்னு பேசுறான்.
வாராய வெண்ணிலாவே
நல்லா பான்சர் நல்லா இருக்கும். ஆ தீபிகா
அவன் நல்லா இருக்க மாட்டான்.
வெண்ணிலாவே ஏலாய கெளுத்தி கதையே வாராய வெண்ணிலாவே
என்ன சொன்ன? ஏய் மாமா, அந்த வாட்டர் கிண்ணத்து கூட பின்னாடி போய், பின்னாடி பையா.
வெண்ணிலா வெண்ணிலா
தீபிகா வாய்ப்பு
அதுல மேயுது கசர.
போடு அகபாவ கொண்டா
ஏய் வாலே ஏய் ஆத்தில மேயுது கசர, அடி உத வாங்குது கொரவ கொரவ.
ஒன்றும் இல்லை
போடு கிணத்துல மேயுது கண்டா,
மாமா நைட் நவுத்து நவுத்து விட்டு சும்மா நவுத்து விட்டு இவன் கீழே நவுத்தி அப்படி போட்டு
கிணத்துல மேயுது கண்டா.
மாமா பங்காளியா
வா பொண்டாட்டிக்கு இந்த ஒரு
யார் போராட்டிக்கு? யார் போராட்டிக்கு? டேய் வாடா அப்படி.
ஓய் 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 ஓய்
டேய் அது போனால் போகட்டும். அடக்கம் அமரர் ஒழிக்கும். டேய் அடக்கம் அமரர் ஒழிக்கும்.
அடங்காத போனா அன்றாட ஜெயிக்கும்.
அடங்காத போன எப்படி அடங்க கேட்கும்?
அடி மக்கள் வாரிந்து போன கேட பசங்க இல்லடா, அடங்காத போன அன்றாட ஜெயிக்கும்.
டேய் வாடா அப்படி. அடக்கம் அமரர் ஒழிக்கும். எப்படா கேட்கும்? அன்றாயிரா எப்படி கேட்கும்?
தீஞ்சு போச்சுடா, அடிச்சு அடிச்சு தீஞ்சு போச்சு.
எப்படி கேட்கும்? எப்படி கேட்கும்?
தெரியாத திருக்குறள்
ஏன் ஏன் தெரியாதா?
சொல்லலாம்.
இந்த திருக்குறள் வந்து எப்படி சொல்ல? பாப்பா பாப்பா ஏ பாப்பா இங்க வா. இந்த திருக்குறள் வருது.
டேய் அடக்கம் அமரர் ஒழிக்கும், அடங்காமை ஆறு இருள் வைத்து விடும்.
ஆ இது இப்படி சொல்லக்கூடாதுங்க. இந்த திருக்குறள் வந்து சலை சலை சலை, இது ஒரு திருக்குறள் தான்.
சரி, திருக்குறள் இப்படி சொல்லக்கூடாது.
இதை வந்து இப்படி சொல்லக்கூடாது. அடுத்த ஆளை பரிவார பார்த்து அடுக்க வேண்டும்.
அடிக்க வேண்டும்.
எப்படி சொல்லுங்க?
அடித்தாலும்
அடுத்த ஆளை பெரியவரை பார்த்து அடுக்க வேண்டும்.
ஓ பெரியாரை பார்த்து அடிக்க வேண்டும்.
கெடுத்தால வயசு கேள்வி பார்த்து கெடுக்க வேண்டும்.
கேள்வியை பார்த்து கெடுக்கணுமா? கேள்வி பார்த்து கெடுக்கணும்.
டேய், அப்படி இங்க அமர்ந்திருக்காங்க பாத்தியா?
ஆமா.
கற்றார் கருணை எற்றார்.
ஏய்
என்னடாங்க என்ன ஒண்ணு இல்ல.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்லையா?
கற்றார் வாடா அப்படி, ஐ வாடா அப்படி.
கற்கோ. ஆ ஆ ஏய் ஏய் கற்கோ.
கற்றார் கருணை எற்றார் இவர்கள் நம்ம எல்லாம் பெற்றோர். எப்படி தாய் பெற்ற தாய் தந்தைமார்கள் சமமானவர்கள்.
ஆமா.
அனைவருடைய பாதத்திற்கும் இந்த ஊரு விநாயகர் பெருமானுடைய பாதத்திற்கும் இந்த சிறியவள் அடியவள் சிரம் தாய்ந்த ஒரு கோடி வணக்கம்.
ஆ ஆ ஆ என்ன
கையால பார்த்தா விளக்கம்.
ஓடியா ஓடியா.
ஆ ஐயா திக்கு திசை வரலாம். ஐயா அட திக்கு திசை வரலாம். ஐ திக்கு திசை வரலாம். ஐ திசை மாறி ஓடிடவே. ஐ தனல சூரன் வந்து மேவினே. ஐ தனல சூரன் வந்து மேவினே. எப்படா விளக்கம்?
ஏய் தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு. ஆரியவ அவர் என்ன பாட்டு பாடுறாரு?
யாரு இவரு?
நீ என்ன நாடிய இருக்கிற?
என்ன என்ன பாடு? ஆ
வெளியா குலத்தில் வந்து அடியாண்டா,
தக்கித்தோ வெளியில குளத்துல வந்தலவா?
வெளியா குலத்தில் வந்து அடியாண்டா.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதினிலே ஆரடிச்சாரோ ஆரடிச்சாரோ.
ஆறு அடிக்கல பக்கத்துல சூத்துல கோலம் அடிக்கிறான்டா சோட பையா. ஆறு அடிச்சாரோ ஆறு அடிச்சாரோ.
டேய் போடா அப்படி அப்படி என்னுடைய பெயரோ தனலாசூரன் தனலாசூரன் தனலாசூரன்.
ஓய் ஆமா. ஏய் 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 ஆமாங்க. ஏய்
என் அண்ணன் இருக்கிறார் பத்தியா?
ஏய் ஏய்
அவருடைய பெயரோ அந்த ஆகாய கோட்டை ஆண்டு வர முடியான அனலாசூரன்.
ஆமா. ஏய் உங்களெல்லாம் மீச வச்சு படிச்சுக்கலாம் போடுறான் எப்பா.
ஏன்டா என் வயசுக்கு என்ன குறை?
ஒரு நல்ல அடிச்சு அடிச்சு என் மாதிரியா புடுங்குங்க
டேய் அப்படி ஆகாய கோட்டை ஆண்டு வர முடியான என்னுடைய அண்ணன் அனலாசூரன் இந்த அக்னி கோட்டை ஆண்டு வர முடியான என்னுடைய
சொல்றா. ஆமா. ம் ஏ ம்
ஆமா.
பெயரோ தனலாசூரன்.
ஏங்க ஒரு சொன்னால போயிட்டு போறீங்களே, உனக்கு என்ன இருக்குதா?
என்னடா? ஏன் இல்ல ஏன் இல்ல ஏன் இல்ல?
உனக்கு இருக்குதா? இருக்குதா? பொண்டாட்டி இருக்குதான்னு கேட்டியா?
ஓ பொண்டாட்டி இருக்குதா?
ஆ இருக்குதா?
பொண்டாட்டி இருக்குதா? எனக்கு பொண்டாட்டி இருக்குதா?
உனக்குமா போச்சு போ. இருக்குதா? உன்னோட மனைவி பேர் என்ன?
டேய் என் அண்ணனுடைய பெயரோ அனலாசூரன்.
ஓ ஆ அனலாசுரன்.
ஆகாய கோட்டை என்னுடைய பெயரோ அக்னி கோட்டை தனலாசூரன்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
என்னுடைய மனைவி பெயரோ தாமரை செல்வி.
இது ஏன்டா அவர் அங்கே நிற்கிறான்டா?
டேய் என்னுடைய பெயரோ தனலாசூரன், என் மனைவி பெயரோ தாமரை செல்வி.
ம் ம் ஏ ஆ ஆ போற போக அடிக்கா சொல்லலாம்டா.
யார் பொருத்தம்? நாடு பொருத்தம் எப்படிரா? டேய்
ஏன்டா என் ஊரு வாங்குது?
அப்படி இருந்தாலும் எங்களுடைய குலம் இருக்கிறதா?
ம்
குலம் என்ன குலம்?
என்ன குலம்? ஐ
வையடங்க அரக்கர் குலம்.
அட ஆதிபதி நானே.
ஐயோ ஐயோ.
சொன்னா அட தேவர் மூவர் அஞ்சுவார் தானே. அட பாரு குட்டி வாங்காதரனா. அட கொஞ்சம் வளர்த்து மிகுந்த வேறனா. டேய் மாலே, டேய் வாடா அப்படி.
தண்ணி ஏன்டா குடிக்கிறான்? சும்மா பால் பால்னு குடிக்கிறேன். என்னடா தண்ணி உள்ளார போட்டாங்க.
டேய் அப்படி அரக்கர் குல பரம்பரை என் அண்ணன் ஒன்று, இந்த தனலாசூரன் இரண்டு.
ஏய் ஆமா. ஏய் ஆமா.
அப்படி இருந்தாலும் என்னுடைய மனைவி தாமரை செல்வி என்று சொன்னேன்.
ம் தாமரை செல்வி.
என்னுடைய பலம் இருக்கிறது.
என்ன பலம்? ஏய் ஆள் யார் தெரியுமா? அவரு
யாரு
யார் யாரு யாருங்க?
யாரு? ஓடுவதை மானுக்குட்டி, பாய்வதில் புலிக்குட்டி, சீருவதில் சிங்க குட்டி, ஏரி ஓரமா போய் பீச்சத்துல பன்னி குட்டி.
ஓடுவதில் மான்குட்டி, பால்வதில புலிக்குட்டி, சீர்வல சிங்கக்குட்டி. ஓ, பன்னிக்குட்டியா? ஆஹா,
பீச்சத்துல பன்னி.
யாருப்பா பண்ணிக்குட்டி?
அவன் சொல்றாங்க, அவன் தான் சொல்றான்.
ஐ போடா அப்படி. யாரு பண்ணிக்குட்டி? யாரு பண்ணிக்குட்டி?
ஏய் சலமனுக்கா சலமனுக்கா சலமனுக்கா.
யாரு பண்ணி யாரு பண்ணிக்குட்டி? பாய்க்கா வந்தா ஏந்திரா ஏந்திரா.
ஏ ஒன்றரை புல் ஒன்றரை புல்
டேய் சுனி தம்பி,
ஏன் ஏன் மகாராஜா?
ஏன் மகாராஜா அவன் என்ன சொல்றான்? கேட்க மாட்டேன்.
ஆட, அவன் சொல்றான், என்ன அடிக்கிற?
போடா ஓத்தா. வாங்கணுமா வாங்கணுமா போகணுமா இருக்கணும் போட.
ஆமா ஆமா, நல்லாடுறா நல்லாடுறா நீ.
மாமா என்னவா நினச்சியோ தெரியல.
ஆ சொல்லு மச்சான்.
ரெண்டு நைட்டு நம்ம ஊரை உனக்கு தெரிஞ்ச நேரத்தை வந்து வச்சுக்கிறேன்.
இருக்கட்டும் மச்சான்,
இப்போ வந்து எனக்கு இம்மா நேரத்துக்கு எனக்கு உதவி பண்ணு மாமா.
காலைல போய் மாலை தாலி கட்டிடுறேன்.
ஆ என் மாமன் வந்து உனக்கு என்ன வந்து
இப்போ மாலை தாலி கட்டிடுறேன்.
ஹேய், என்னுடைய பலம் இருக்குது.
ஓய் ஆமா என்ன பணம்?
அது எப்பேற்பட்ட பலம்? தோழா,
ஓய்
அட மேருகிரியாதனை மேருகிரியாதனை பெரோடி பிடிங்கிய தூக்கிய வீசி விடுவேன் தகித்த வேறை சுட்டுலாய. டேய் வாலே, அப்படி அந்த மகமேரு கிரிமலை இருக்குது பாத்தியா?
ஓய் ஆமா.
நானும் என் அண்ணனும் சேர்ந்தா அப்படி சும்மா தூக்கி அந்த பொறி மூட்டை கடாசுற போல கடாசுவோம்.
ம் ஏங்க அதெல்லாம் போனா விட்டு
போட்டோம்.
நாலு மகாராஜ் நாலு ஒரே ஆளு நாலு பொறுமுடி தூக்குவாரு, பொறி முடி தூக்குவாரு.
ஏன்னு கேட்டா ம் ம் நாலு அம்மா வெயிட் அவரு.
நாலு மூட்டை
ஆமா.
நான் என்ன பொறி மூட்டை தூக்குற ஆளா நானு?
பொறி மூட்டை.
ஏய்
நான் பொறி மூட்டை தூக்குற ஆளா நானு?
டேய் டேய் மேலே அடிக்கிற வரைக்கும் உங்க அம்மால கல் எடுத்து மூஞ்சிலே பேத்துருவான். என்ன எங்க எங்கிருந்து கற்று வந்துடுற?
யாரா மாலை? யார மாலை?
ஏய் அதான் இருந்தா போகட்டும்.
யார மாலை?
உன்னோட மனைவி தாமரவல்லியே.
டேய், என் அண்ணன் அழைத்திருக்கிறார், தனிமையாக செல்லக்கூடாது.
ஆமா. ம் ஆ
தாய் பவுனு, என் பொண்டாட்டி தாமரை தள்ளி.
இப்படியாக.
இப்படியாக தாமரை அழைத்து தாமரை வழி தற்பா.
ஆஹா.
ஏகையால ஏக.
விளையா.